Hi friends, welcome to sweet home kitchen. இன்றைக்கி நம்ம பார்த்தீங்க அப்படின்னா அடிக்கிற வெயிலுக்கு சூப்பரான ஒரு ஆரோக்கியமான juice தான் பார்க்க போகிறோம். முலாம்பழம் ஜூஸுன்னு சொல்லலாம். இதை வந்து ரொம்ப சூப்பரான கிர்னி பழம் ஜூஸுன்னு சொல்லலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த வெயிலுக்கு நமக்கு வரக்கூடிய வேர்க்குரு, வேனக்கட்டி, அதே போல் இந்த எரிச்சல், இது எல்லாத்துக்கும் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. நம்மளோட உடம்புக்கு வெளியில் மட்டும் இல்லை, உள்ளேயும் பார்த்திங்க அப்படின்னா குடல் புண்ணு இருந்தாலும் இந்த வெயில் காலத்தில் பார்த்திங்கன்னா வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு இந்த கிர்னி பழம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் அடிக்கடி பார்த்திங்கன்னா இந்த கிர்னி பழ juice வந்து எடுத்துக்கிருவேன். ரொம்ப வந்து ஆரோக்கியமானது, சத்தானது. இது இந்த மாதிரி தோல்லாம் எடுத்துட்டு உள்ளே இருக்கிற விதையெல்லாம் எடுத்துட்டு பொடிசாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. பால் சேர்க்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து பால் சேர்த்துக்கலாம். நான் வந்து பால் சேர்க்கலை. நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஜீனி சேர்த்துக்கலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா ஜப்சா விதை இருக்கும் பாருங்கள், சர்பத்தில் சேர்த்துருப்பாங்க. அந்த விதையை வந்து ஒரு 5 நிமிஷம் தண்ணியில் ஊற வச்சு சேர்த்து இதோட அடித்து குடிச்சிங்க அப்படின்னா இன்னுமே வந்து ரொம்ப நல்லது. நல்ல ஒரு கூலிங்காக நம்மளோட உடம்பு பார்த்திங்கன்னா நல்லா குளிர்ச்சியாகவே இருக்கும். வெயில் காலத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு இந்த மாதிரி ஒரு juice அடித்து நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னா ரொம்ப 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 நல்லது, ஆரோக்கியமானதும் கூட. மறக்காமல் கண்டிப்பாக இந்த ஜூஸை குடிங்க, ஹெல்த்தியாக இருங்க. வீடியோவை ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் ஸ்வீட் ஹோம் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.